சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். உலகத்தில் மனிதர்கள் பொதுவாகவே மற்ற எல்லா படைப்புகளை விட வித்தியாசமான படைப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மலக்குகள் இருக்காங்களே, அவங்க வந்து பாவமே செய்யாதவர்கள், நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஷைத்தான் முற்றிலும் பாவம் செய்யக்கூடியவன் தான், நலவே செய்ய மாட்டான். மலக்குக்கு நேர் மாற்றமாக இருக்கக்கூடிய படைப்பு. மற்ற உலகத்தில் இருக்கிற படைப்புகள் இருக்க, பறவை இனங்கள், காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள், கால்நடைகள், ஊர்வன பரப்பன நீந்துவனன்னு சொல்லிட்டு அவைகள் பாவமும்னா என்னன்னு தெரியாது, நன்மைன்னா என்னன்னு தெரியாது, தீமைன்னா என்னன்னு தெரியாது அதுகளுக்கு. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் பாவம்னா என்னன்னு தெரியும், தீமைனா என்னன்னு தெரியும், நன்மைனா என்னன்னு தெரியும். அது மனிதர்களுக்கு மட்டும்தான். மலக்குகளை போன்று சில நேரங்களிலே பாவமே செய்யாதவர்களாகவும் இருப்பார்கள். ஷைத்தானை போன்று சில நேரங்களில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பாவங்களையும் செய்வார்கள். இதுதான் மனித படைப்புடைய இயல்பு. ஒட்டுமொத்த மனித படைப்புடைய இயல்பு இதுதான். பாருங்க, சஹாபாக்களுடைய பார்வையில், சஹாபாக்கள் இருக்காங்க ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள், நபித்தோழர்கள், அவங்களுடைய பார்வையில் பாவம் என்பது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஹதீதில் பார்க்கிற பொழுது, ஒரு ஹதீதில் சொல்லப்படுகிறது, ஒரே ஒரு சிறிய பாவத்தை செய்வது ஒரு மிகப்பெரிய மலை, மலைக்கு அடிவாரத்தில் உட்கார்ந்துருக்கிறோம் இப்போ, அந்த மலை அப்படியே தன் மீது சரிந்து விட்டால் என்ன நடக்குமோ என்று அச்சப்படுகிறான் பார்த்தீங்களா? அது மாதிரியான ஒரு நிலையிலே ஒரு பாவத்தை செய்வதை நினை கருதுவார்கள். அவ்வளோ பெரிய மலை மீது, மலை நம்ம மீது சாஞ்சிற அளவுக்கு மிகப்பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இடத்துல பாவம் என்பது சர்வசாதாரணமாக ஒரு ஈ உட்காந்தா எப்படி விரட்டி விடுறோமோ, ஒரு பூச்சி மேலே உட்காந்தா எப்படி தட்டி விடுறோமோ, அதுபோல பாவத்தை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கக்கூடிய மனோநிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் மலையே தன் மீது விழுந்து விடுகிற நிலைக்கு சஹாபாக்களுடைய எண்ணங்கள் இருந்தது அப்படிங்கிறது நாம் பார்க்கிற செய்தி. ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று பாருங்க. ரெண்டு சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க. ரெண்டு சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க. யார் யாருன்னு சொன்னா அபு புர்தா, அபி மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு மகனார் அபு புர்தா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழரும், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமர் உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னால், ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த அபு புர்தா அவரிடத்துல சொல்றாரு, உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் யாருங்க, அபு மூசா அல் அஷரி அலி அல்லாஹு தஆலா அவங்களும் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ஒரு நாள் ஒரு உரையாடல் ஒன்று செஞ்சாங்க, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா மகன் என்ன செய்றாருன்னா, அபு மூசா அல் அஷரி அல்லாஹு தஆலாவுடைய மகன் இடத்துல கேட்கிறார், நம்முடைய தந்தை ரெண்டு பேரும் ஒரு நாள் உரையாடிக்கிட்டாங்க, அது அந்த செய்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, லா, எனக்கு தெரியாது, அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு சொன்னால் சொல்கிறாங்க, என்னுடைய தந்தை உங்க உங்களுடைய தந்தை இடத்துல, அதான் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொல்கிறாங்க, அபு மூசாவே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னால் தான் நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், இஸ்லாமியர்களாக நாம் இருந்தோம். அந்த பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையினால் நமக்கு கிடைத்தது. அவர்களுடைய மேற்பார்வையில் தான், அவங்களுக்கு முன்னால தான் நாம் என்ன செஞ்சோம்னு சொன்னால் நாம ஹிஜ்ரத் செய்தோம். வஹிஜ்ரனா வஹிஜ்ரத்தனா மஅஹு, நம்முடைய ஹிஜ்ரத்தெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து நடைபெற்றது. வ ஜிஹாதனா அதே மஅஹு, அதே போல நம்ம ஜிஹாது செஞ்சோம். அது யாருக்காக வேண்டி ஜிஹாது செஞ்சோம்? அல்லாஹ்வுக்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி. யாரோடு செய்தோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இணைந்து செய்தோம். அதே போல சொல்றாங்க, இன்னும் அமலனா குல்லஹு மஅஹு, இன்னும் நிறைய காரியம், தான தர்மங்களை செஞ்சிருக்கிறோம், தொழுதிருக்கிறோம், நோன்பு வச்சிருக்கிறோம், இன்னும் நிறைய காரியங்களை நம்ம செஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் யாரோட செஞ்சோம்? நம்ம எல்லா காரியங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இணைந்து தான் நாம் செஞ்சோம். அதுக்கு நிச்சயமா நமக்கு கூலி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஏன்? நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்தோம். அவங்களோடு சேர்ந்து செஞ்ச அந்த அமல் ஒரு காலும் வீணாக போகாது. அல்லாஹ் நமக்கு அந்த கூலியை கொடுத்துருவான். ஆனா அதற்கு பிறகு நாம நிறைய அமல்களை செஞ்சோம். அமில்னா பஅதஹு, அதுக்கு பிறகு நிறைய நாம ரசூலுல்லாஹ்வுடைய காலம் முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை கொடுத்துருந்தான், நாம நாம ஜீவித்திருக்கிறோம். இப்போ நிறைய நம்ம அமல்களை செய்கிறோம். நஜவுனா மின்ஹு கஃபாஃபன் ரஅசம் பிரஅசின், நிறைய நம்ம அமல்களை செஞ்சோம் சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கூலி நமக்கு கொடுக்கப்படுமா தெரியலையே. ஏன் நல்லதும் செஞ்சிருக்கிறோம், பாவமும் செஞ்சிருக்கிறோம், தீமைகளையும் செய்திருக்கிறோம், நன்மைகளையும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறோம். கூலி கொடுக்கப்படாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பேசிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க. அந்த அதற்கு பிறகு கது ஜாஹதனா பஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நாங்க ஜிஹாத் செஞ்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல செஞ்சது மட்டுமில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகும் நாம ஜிஹாதுல ஈடுபட்டு இருக்கிறோம். வஸல்லைனா, இன்னும் நம்ம நிறைய தொழுதிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு ஐங்கால தொழுகை மட்டுமில்லை, நிறைய சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை எல்லாவற்றையும் தொழுதிருக்கிறோம். வசும்னா, இன்னும் நிறைய நோன்புகளை நாம நோற்றிருக்கிறோம். வ அமில்னா ஹைரன் கதீரன், நிறைய நலவான காரியங்களை நாம நிறைய செஞ்சிருக்கிறோம், தான தர்மங்களை செஞ்சிருக்கிறோம், நிறைய செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, வ அஸ்லம அலா ஐதினா பஷருன் கதீருன், நிறைய மக்கள் நம்முடைய முயற்சியினால் இஸ்லாத்தை பெருங்கொண்ட மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முயற்சியினால் இஸ்லாத்தை பெருங்கொண்ட மக்கள் பல தேசங்களிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நலவான காரியங்களை எல்லாம் நாம் செய்திருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஈடேற்றம் கொடுத்து விடுமா என்று நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. நம்ம ஏன் சில நேரங்களில் பாவத்திலேயும் ஈடுபட்டிருப்போமோ அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு அவங்கள இவ்வளவு காரியம் செய்திருந்தும், ஜிஹாதில் ஈடுபட்டிருந்தும், தொழுதிருந்தும், நோன்பு வைத்திருந்தும், நிறைய அமல்கள் செய்திருந்தும், பலரை இஸ்லாத்தின் பக்கம் இணைத்து லட்சக்கணக்கான மக்களை இஸ்லாத்தின் பக்கம் இணைத்திருந்தும் நம்ம அல்லாஹ் அதை அங்கீகரித்து கொள்ளுவானா இப்படி சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, சொன்னதா சொல்றாங்க, நமக்கு அல்லாஹ் அதை கேள்வி கேட்காமல் விட்டு விட்டாலே போதுமானது. நம்ம செஞ்சதை பற்றி அல்லாஹ் நீ பாவம் செஞ்சியா நன்மை செஞ்சியான்னு கேள்வி கேட்காம ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல செஞ்சோம் இல்லை, அதுக்கு மட்டும் அல்லாஹ் நன்மையை கொடுத்துட்டு நம்மளை பாதுகாத்துட்டோம்னா போதுமானதாக இருக்கிறது என்று தங்களுடைய பாவங்களை பற்றி அவர்கள் பயந்தார்கள் என்று சொல்லி ரெண்டு பேருடைய உரையாடலை பிற்காலத்திலே அபூ புர்தா என்ற தோழரும் அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பேசிக்கொண்டார்கள் என்று சொல்லி மிஷ்காத் என்ற கிரந்தத்திலே இந்த ஹதீஸ் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சொல்லப்படுகிறது, கண்ணீர் வடித்தார்கள் என்று சொல்லி யாருங்க? அந்த அவருடைய தோழர்கள், இந்த அவருடைய மகன் மகன்கள் இருக்காங்களே, அபூ புர்தாவும் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இந்த செய்தியை பேசிட்டு சொல்றாங்க, என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தை ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவங்க அவங்களே அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று சொல்லி கண்ணீர் வடித்து இந்த வந்த நிகழ்வை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள் என்று சொல்லி. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பகுதியில் நம் மக்கள் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நம் வாங்கு சொல்லப்படுகிறது, காதிலே விழுகிறது, இக்காமத் சொல்லப்படுகிறது, காதிலே விழுகிறது. ஆனால் அல்லாஹுடைய அச்சப்பாடு நம்முடைய உள்ளத்திலே இல்லை. உடனே பள்ளிக்கு செல்ல வேண்டும், கடமையை நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹுக்கு நாம் நம்முடைய அச்சத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அச்சமே இல்லாத நிலையிலே தாயும் அப்படித்தான், தகப்பனும் அப்படித்தான், பிள்ளையும் அப்படித்தான், என்னுடைய உறவுகளும் அப்படித்தான் என்று சொல்லி நாம் எல்லோரும் அல்லாஹை மறந்த நிலையிலே தக்குவா இல்லாமல் இருக்கிறோமே. அன்பிற்கினியவர்களே, நம்மை நாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ், இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிற பாடமாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் தக்வா என்கின்ற இறையச்சத்தை கொடுத்து அல்லாஹுடைய இல்லத்தை செழிப்பாக்கக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.